போடுற கோட்டு 10 லட்சம் ரூபா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் மிஸ்ஸாம். உண்மை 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 உண்மையை உடச்சி விட்ருக்காங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, செவ்வாய் கிரகத்தில் சங்கி.
அவனுக்கு துணையா கடவுள் இருக்காரு.
நிறைய ஷார்ட் ஃபிலிம் பார்த்துருப்போம், நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிறத பற்றி, அதுவும் கரண்ட்டில் நடந்துக்கிட்டு இருக்கிறத பற்றி இந்த ஷார்ட் ஃபிலிமில் சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
மன்னரா? யார் அவரு?
அவரு சின்ன வயசுல டீ கடையில வேலை பார்த்தாரு.
நம்ம ஜி மாஸ்க் காட்டி என்ட்ரி கொடுக்கிறார்.
என்னையா பேசிட்டு இருந்த? உங்கெல்லாம் சினிமால தீவிரவாதியா காட்டுறது சரிதான்யா? ஏன்
இதுதாங்க இந்த சங்கிங்க முஸ்லீம்களுடைய மனசை போட்டு காயப்படுத்துகிற விஷயம். நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்ததுல அதிகமான உயிர் தியாகத்தை செஞ்சவங்க இந்த முஸ்லீம்கள். அவர்களோட வரலாறை மறைச்சிட்டு சுதந்திரத்துக்காண்டி போராடின மக்களை வாழ்த்தலண்டாலும் பரவாயில்ல, அவர்களை தீவிரவாதின்னு சொல்லி மனசை காயப்படுத்துறாங்க பாருங்க. அந்த சங்கிகளுக்கு சவுக்கடி கொடுத்துருக்காங்க. இந்த காட்சியை பாருங்க. முஸ்லீம்கள் மாட்டுக்கறி வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு மனிதரை அடிச்சே கொன்ற வரலாறு தெரியுங்களா? அஹ்லாக் படுகொலையை பற்றி சொல்லியிருக்காங்க. படுகொலை சம்பவத்தை பற்றி பேசியிருக்காங்க.
மன்னா மன்னா, ஒரு பாயை போட்டு 3 பேர் அடிக்காங்க பாருங்க.
அது ஒண்ணும் இல்ல, அந்த பாய் அவங்க வீட்டுல மாட்டுக்கறி சமைச்சு சாப்பிட்டுருக்கான். அதான் எங்க அரசு காவலர்கள் பொல பொலன்னு பொழக்குறாங்க.
அடுத்தது தாங்க சூப்பரான என்ட்ரி.
மன்னரா? யார் அவரு?
அவரு சின்ன வயசுல டீ கடையில வேலை பார்த்தாரு.
நம்ம ஜி மாஸ்க் காட்டி என்ட்ரி கொடுக்கிறாரு. ஜியா வர்றது யார் தெரியுமா? நம்ம மன்சூர் பாய். மன்சூர் பாய் யாருன்னு தெரியுமா? அதாங்க அந்த மசால் வடை.
என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா. அருண்
என்னது பீச்சோட ஆட்டி குத்து பாட்டு நம்ம வீட்டுல தயாரிக்கலாமா? வாங்க சிவகார்த்திகேயன் சேர்த்துருவோம். இதுல கொஞ்சம் ஜிமிக்கி கமலை சேர்த்துருவோம். அப்புறம் கொஞ்சம் ரவுடி வெளியே சேர்த்துருவோம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ நல்லா மூக்கு போயிட்டு பல்ல பழம் குடிச்சுவோம்.
சங்கியோட உலகத்தை பற்றி மிக அருமையாக சொல்லியிருக்காங்க. உலகமே ஒரு வழியில போயிட்டு இருந்தாலும் இந்த சங்கிங்களோட வாழ்க்கையே தனிதாங்க.
5ஆம் தேதி லைட் ஆஃப் பண்ணிட்டு டார்ச் அடிச்சு சொன்னாரா? எது விளக்கு பிடிக்கிற பசங்களா? ஏய் அதிகமா பேசாதடா, அதுக்கு பின்னாடி அறிவு இருக்குடா. விளக்கு ஏத்தனா காத்துல சூடு அதிகமாகி கிருமி செத்துருண்டா.
பைக்கில் பெட்ரோல் போட்டுக்கிட்டு கேஸ் சிலிண்டரை வாங்கி பைக்கில் வச்சுக்கிட்டு மன்மோகன் சிங் ஒளிகேன்னு கத்திட்டு போன சங்கிங்க இன்னைக்கு சைக்கிளில் வரக கட்டிக்கிட்டு ஜி வாழ்கன்னு கத்துறாங்க. அப்போ அவங்க உலகம் தனி தானே. முஸ்லீம் மன்னர்கள்லாம் ஜிஸ்யா வரி போட்டாங்கன்னு கூவிக்கிட்டு இருந்த சங்கிங்க இன்னைக்கு சாப்பாட்டுலேருந்து கக்கூஸ் வரைக்கும் வரி போட்டிருக்காங்க. வாயை பொத்துக்கிட்டு ஜி வாழ்கன்னு கோஷம் போடுறாங்க.
5 நாணயம் தான் இருக்கு. இதுக்கு சிஎஸ்டி வரி 240 நாணயம் யார் தருவா?
எது ஒண்ணுக்கு போனதுக்கு வரியா?
நவீன பெரியாருன்னு போஸ்டர் வச்சுருக்காங்க. ஏண்டா சங்கிகளா, பெரியாரோட கொள்கைன்னா உங்கள் ஜியோட கொள்கை தான் என்னடா?
இதை என்னால மட்டுமில்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
இந்த மாதிரி நாட்டில் உள்ள விலைவாசி, மன்னரோட கோமாளித்தனங்கள், நம்ம ஜியோட அட்டுழியங்கள், சங்கி மங்கிங்களோட முட்டாள்தனங்கள், இதெல்லாம் புட்டு புட்டு வச்சுருக்காங்கங்க.
லூசு டயர்னா 10 நாணயம், பாக்கெட்டு டயர்னா 15% சிஎஸ்டி போட்டு வாங்குவோம்.
அட போவீங்களா, இதுக்கெல்லாம் மாடா வரி போடுவீங்க?
அப்போ நம்மளோட மன்சூர் பாயோட ஆக்ஷன் வேறு லெவல். ஃபாரூக் பாயும் நல்லா மெசேஜ் சூப்பராக சொல்லியிருக்காரு.
கரெக்டாக சொன்ன கார்த்தி, நம்மளோட ஒத்துமன்றது நம்ம நாட்டில் ரொம்ப முக்கியம். சரி வா, போய் பிரியாணி சாப்பிடலாம்.
இவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த கார்த்தியா வரவங்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இந்த ஷார்ட் ஃபிலிம் பற்றின லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் பாருங்கள், மக்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சிறப்பாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.